அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய சக்தி நாம் கேட்குற துவாக்கள்ல இருக்குது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் தொடர்ந்து துவா செய்வோம். ஆனால் அப்படி துவா செய்தும் சில விஷயங்கள் நிறைவேறாமல் தள்ளி கொண்டே போகும். நமக்கு ஒன்றுமே புரியாது. நான் துவா கேட்டுன்னு தானே இருக்கிறேன், 5 வேளை தொழுறேன், அப்படி இருந்தும் ஏன் என் துவா கபூல் ஆகலை சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து துவா செஞ்சும் உங்களுடைய தேவைகள் நிறைவேறாமல் தள்ளி கொண்டே போகும்போது, முசீபத்துகள் சோதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயம்தான் காரணமாக இருக்க முடியும். ஒன்று, அல்லாஹ் உங்ககிட்ட இன்னும் அதிகமாக எதிர்பார்க்குறான். நீங்கள் இன்னும் அதிகமாக அமல்கள் செய்யணும், இன்னும் அதிகமாக அல்லாஹ்விடம் துவா கேட்கணும் சொல்லிட்டு எதிர்பார்க்குறான். இன்னொரு விஷயம், நாம் அறிந்தோ அறியாமலோ ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சிருப்போம், மற்றவங்களுக்கு ஏதாவது அநீதி செஞ்சிருப்போம். அதன் மூலமாகவும் நம்முடைய தேவைகள் நிறைவேறாமல் நம்முடைய துவாக்கள் கபூலாகாமல் போகும். அப்போ இந்த ரெண்டு விஷயம் நமக்கு ஞாபகம் வரணும். சோதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது இந்த ரெண்டு விஷயத்த நல்லா ஞாபகப்படுத்திக்கிங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அதிகமாக இன்னும் அதிகமாக துவா செய்யுங்க. தௌபாவிற்கான துவாக்களை செலக்ட் பண்ணி அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்க. நீங்களே உங்களுக்கு நீங்களே நல்லா அனலைஸ் பண்ணிக்கிங்க. நான் ஏதாவது தப்பு செஞ்சேனா, மற்றவங்களுக்கு ஏதாவது என்னால் தப்பு நடந்துச்சா சொல்லிட்டு நல்லா ஒரு முறை பார்த்துக்குங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது நீங்கள் தப்பு செஞ்சிட்டீங்கன்னா அவங்க கிட்ட போய் சாரி கேட்டுக்குங்க. ஏன்னா அவங்க மன்னிக்காதவரை அல்லாஹும் உங்களை மன்னிக்க மாட்டான். அதனால முதல்ல அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அல்லாஹ்விடமும் போய் தௌபா செய்யுங்க. இதுக்கு மேலே இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் மனம் ஒருங்கி தௌபா செய்யுங்க. சொல்லப்போனால் நம்ம டெய்லியும் தௌபா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரு? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், ஒரு இறை தூதர் அவர்கள். தனக்காக எதுவுமே அவங்க ஆசைப்படலை, எந்த ஒரு தவறுகளையும் செய்யலை. நம்ம ஹதீஸ்களில் பார்க்க முடியுது எந்த அளவுக்கு அழகான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க சொல்லிட்டு. அப்படி இருந்தும் அவங்க என்ன செஞ்சாங்க? நைட்டு முழுக்க கால்கள் வீங்குற அளவுக்கு தொழுதாங்க. பகல் முழுக்க பாவ மன்னிப்பு கேட்டுட்டே இருந்தாங்க. ஒரு நாளைக்கு 100 முறைக்கும் அதிகமான முறையில் பாவ மன்னிப்பு கேட்டாங்க. எதுக்காக கேட்டாங்க? தன்னுடைய இறைவனுக்கு ஒரு நன்றியுள்ள அடியானாக தான் இருக்க வேண்டும் சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதன்படி அவங்க தௌபா செஞ்சாங்க. அதிகமாக இரவு தொழுகையில ஈடுபட்டாங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவர்களே அந்த அளவுக்கு தௌபா செய்யும் போது நாம எவ்வளவு தௌபா செய்யணும் சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு நாம எத்தனை முறை தௌபா செய்கிறோம், என்ன துவா நம்ம ஓதுறோம் சொல்லிட்டு நாம ஃபர்ஸ்ட் சிந்திக்கணும். எந்த ஒரு இப்போ நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்குறோம், நம்முடைய தேவைகளை கேட்குறோம். நம்ம தேவைகளை மட்டும் கேட்டு நம்ம போயிடுவோம். என்னைக்காவது தௌபா செஞ்சிருக்கிறோமா? இனி செஞ்சு பாருங்க.
ஒரு சேலஞ்சாக வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு நாளைக்கு இத்தனை முறை ஓதணும் இஸ்திக்ஃபார். ஏதாவது ஒரு துவாவை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க. ஒரு 500 முறை சொல்லிட்டு நியத்து வச்சுக்கிங்க. 500 முறை இன்றைக்கி நான் ஓத போகிறேன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் எப்படி ஓதுவீங்களோ, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதுவீங்களோ, இல்லை தனியாக ஓதுவீங்களோ, இல்லை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு மட்டும் ஓதுவீங்களோ, ஏதாவது ஒரு வகையில் 500 முறை குறைஞ்சது சொல்கிறேன். ஏன்னா 1000 முறைலாம் ஓதுனா இன்னும் அதிகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஓதிட்டு துவா செய்யுங்க. பிறகு உங்கள் தேவைகள் என்னவோ அதை சொல்லுங்கள். கஷ்டங்களை அல்லாஹ் கிட்ட முறையிடுங்க. அடுத்த நாளும் இதே மாதிரி செய்யுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யணும். ஒரு 7 நாள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். அந்த 7 நாள்லேயே உங்களுக்கு பெரிய ஒரு துன்பம் இருந்திருக்கும். அந்த துன்பம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு துவா தான் தௌபாவிற்கான துவா. இவ்வளவு சக்தி இருக்குது. நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யும் போது ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி என்ன கிழமை? வியாழக்கிழமை. சஃபர் மாதத்தோட முதல் வியாழக்கிழமை. இன்றைக்கி மஹ்ரிப் தொழுதுட்டு இப்போ நான் சொல்ல இருக்கிற ஒரு சின்ன துவா தான் இது. 500 முறை ஓதிக்கிங்க. நீங்கள் முடிஞ்சால் 1000 முறை ஓதுனா இன்னும் சிறப்பு. நான் உங்களுக்கு ஒரு 500 முறை சொல்கிறேன். ஏன்னா 500 முறை ஓதுனா ரொம்ப டைம்லாம் எடுக்காது. சின்ன துவா தான் நான் சொல்கிறேன். 500 முறை ஓதிட்டு அல்லாஹ்கிட்ட துவா செய்யுங்க. அப்படி நீங்கள் 500 முறை ஓதும்போது யார்கிட்டயும் நடுவில் நடுவில் பேச வேணாம். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ஓதிட்டு நல்லா அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. சஜிதால துவா செய்யுங்க. இதே போல் மறுநாள் மக்ரிப் தொழுதுட்டு இதே போல் செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு மக்ரிப் நேரத்தில் டைம் இல்லை, நிறைய வேலை இருக்கும்னா ஏதாவது ஒரு வேளை உங்களுக்கு டைம் இருக்கும்ல, ஃப்ரீயாக இருப்பீங்களே, அந்த நேரத்தில் செலக்ட் பண்ணிக்கிங்க. இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தனியாக இதுக்காக கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் தான் உங்களுக்கு ஆகும். டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் ஓதிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக டெய்லியும் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் 7 நாட்களில் நல்ல உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். சிம்பிளான துவா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களை இந்த துவா ஏற்படுத்தும். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவா தான் ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமான முறையில் ஓதி வந்துள்ளார்கள். ரொம்ப ஷார்ட்டான ஒரு துவா தான். இந்த ஒரு துவாவை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ்விடம் நம்ம என்ன கேட்குறோம்னா பாவ மன்னிப்பு கேட்குறோம். நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிச்சுட்டு நான் உன்கிட்டே சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் பக்கம் முழுமையாக நம்ம திரும்புகிறோம். இந்த ஒரு சின்ன ஒரு துவாவின் மூலமாக. மிக சிறந்த ஒரு துவா. சின்ன துவா தானே, என்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இது இஸ்திக்ஃபாருக்கான துவா. ஏன்னா இஸ்திக்ஃபாருக்கு நிறைய பலன்கள் இருக்கு. காணாத புறத்தில் இருந்து எல்லாமே உங்களுக்கு ரிசுக்கை அல்லாஹ் வாரி வழங்குவான். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தைய தருவான். ஒரு ஊர்ல மழை இல்லாம வறண்டு போய் கிடக்குதா, அந்த ஊர்ல மழையை தருவான். அந்த அளவுக்கு சக்தி இருக்கு இஸ்திக்ஃபாருக்கு. எல்லா முசீபத்தையும் அடியோடு விரட்டக்கூடிய ஒரு துவா, தலை சிறந்த ஒரு துவானா அது பாவ மன்னிப்பிற்கான துவா தான். இதை நீங்க ஓத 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 உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டங்களா தீர்ந்துக்கிட்டே வரும். ஆனா ஒரு கண்டிஷன், இதை நீங்க சும்மா வாயளவில் ஓதக்கூடாது, மனசார ஓதணும். நம்ம என்ன அல்லாஹ் கிட்ட கேட்குறோம் சொல்லிட்டு தெரிஞ்சு ஓதுறோம்.
மறுபடியும் பாவங்களை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த ஒரு துவா ஓதிக்கிட்டு திரும்ப திரும்ப பாவம் பண்ணிக்கிட்டே இருந்தால் அப்புறம் பலன் இல்லாமல் போயிடும். பாவங்களை விட்டு முழுமையாக விலகி பிறகு இந்த ஒரு துவாவை டெய்லியும் ஓதிட்டு வாங்க. ஒரு 500 முறையிலேருந்து 1000 முறை வரைக்கும் நீங்கள் ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். வெறும் 7 நாட்களில் ஒரு வாரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வான். நேரடியாகவும் உதவி செய்வான், யாராவது மனிதர்கள் மூலமாகவும் உதவி செய்வான். கண்டிப்பாக அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த ஒரு சின்ன துவா காரணமாக இருக்கும். இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. ஓதி 7 நாட்களில் பலனை பாருங்கள். 7 நாட்களில் பலனை பார்த்துட்டு அதோட விட்டுறக்கூடாது. உங்கள் வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. என்னால் 500 முறைலாம் ஓத முடியல, டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு 100 முறை, 100 முறையாவது இந்த துவாவை நம்ம ஓதியே ஆகணும். கண்டிப்பாக ஓதணும். ஒரு கடமையான ஒரு விஷயங்கள் செய்யும் போது எப்படி கண்டிப்பாக நம்ம செஞ்சிருவோம்ல, அதே போல் கடமையான ஒரு விஷயமா நினச்சி இந்த ஒரு துவாவை டெய்லியும் ஒரு 100 முறை 100 முறை சொல்லிட்டு ஓதிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் நீங்கும், எல்லா சோதனைகளும் கஷ்டங்களும் விலகும், வறுமை நீங்கி நல்ல ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் நோய்கள் இருந்தால் நோய் நீங்கி ஆரோக்கியம் ஏற்படும். எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்குவான். அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவான் நீங்கள் தௌபா செய்ய செய்ய. ஏன்னா மனிதனின் இயல்பு பாவம் பண்ணுறது தானே. ஷைத்தான் பேச்சை கேட்டு நம்ம செஞ்சிடுறோம். அதுக்கப்புறமா மறுபடியும் அதிலே நிலச்சி நிற்காம அல்லாஹ் தான் இறைவன் பயந்து அல்லாஹ்க்கும் பயப்படுறோம், அல்லாஹ் தண்டிச்சிருவானோ சொல்லிட்டு பயந்து நம்ம உடனே தௌபா செய்கிறோம் பார்த்தீங்களா. அதனால தான் அல்லாஹ் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவான். அதற்காக தான் அதோட கூலியும் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா உங்களை வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.